வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிங்கப்பூர் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஒரு அனுபவத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, இங்கே சிங்கப்பூரில் பாருங்கள், நான் முன்ன போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் இங்கே மரங்கள் எல்லாமே மிக பெருசாக இருக்கும். அது போக போக வர சாலையோர மரங்களை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிய வரும். அதையும் தாண்டி இங்கே வளர்ந்த நாடுகளில் முக்கியமாக பில்டிங் கட்டடங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உயரமாகவும் எந்த அளவுக்கு டிசைனாகவும் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க. இங்கே மட்டும் இல்லை, வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நாட்டிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டடங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி இங்கே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே மரங்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னா வளர்ந்த நாடுகள் அப்படின்னாலும் கூடிய இங்கே வளங்களையும் மரங்களையும் எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் இங்கே சைடில் இருக்கிற மரங்களை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கடுத்தது ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுல இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக தான் நடக்கும். இங்கே க்ரீன் சிக்னல் போட்டால் மட்டும்தான் அங்கே மக்கள் கிராஸ் பண்ணுவாங்க. சிங்கப்பூர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இங்கே சிங்கப்பூரியன் மட்டும் இல்லாமல் தமிழ், ஹிந்தி, அதாவது இந்தியாவிலிருந்தும் இருப்பாங்க. அதையும் மீறி இங்கே வந்து சைனா பீப்புள் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிலிப்பைன்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை வியட்நாம் அப்படிங்கிற கண்ட்ரியிலிருந்தும் கூடிய இங்கே பல பேர் பல வேலைகள் இங்கே செஞ்சிட்ருக்கிறாங்க. இங்கே உயரமாக தெரியுது இல்லைங்களா, இந்த பில்டிங்கில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே ஒவ்வொரு கார் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியே ஒரு ஸ்க்ரீனும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. காராக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பொருட்கள் விற்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா ஷாப்லேயும் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து ஏதாச்சும் பொருளை வாங்க வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய ப்ரெசன்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம பஸ்ஸில் எங்கேருந்து எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய ரூம்லேருந்து லிட்டில் இந்தியா அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஸோ இங்கே லிட்டில் இந்தியாவுக்கு வந்தாச்சு. ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு கண்டிப்பாக அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.